பாரக்கல்லாஹு ஃபீக்கும். முதல் காலை மாலை ஓதக்கூடிய அதுக்காரர்களில் முதல் அதுக்கார் மட்டும் இன்றைய வகுப்பில் நாம் பார்ப்போம். عن عبد الله بن مسعود رضي الله عنه قال, இந்த ஹதீஸ் அறிவிக்கக்கூடிய நபி தோழரின் பேர் என்னமா? அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், கான நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்தார்கள். இதா அம்சா, மாலை பொழுதை அடைந்து விட்டால், கால, நபி அவர்கள் கூறுவார்கள், அம்சைனா, நாங்கள் மாலை பொழுதை அடைந்து விட்டோம். வ அம்சல் முல்கு லில்லாஹ், அல்லாஹ்விற்கே ஆட்சி அதிகாரம் மாலை நேரத்தில் அல்லாஹ்வுக்கே உரியது, அல்லாஹ்விற்கே ஆட்சி உரியது. வல்ஹம்துலில்லாஹ், அனைத்து புகழும் அல்லாஹ்விற்கே சொந்தமானது. லா இலாஹ இல்லல்லாஹ், என்ன அர்த்தம் ஃபௌசான்? என்ன அர்த்தம் ஆதில் சொல்லுங்கம்மா. வணங்க தகுதியானவன், வணக்கத்துக்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை. இப்ராஹிம் கவனிக்கிறீங்களாமா? கவனிங்க, மிக முக்கியமானது இந்த அதுக்காரர்கள்லாம் வாழ்க்கையில செயல்படுத்தணும். லா இலாஹ இல்லல்லாஹ், வணங்குவதற்கு தகுதியானவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை. வஹ்தஹு, அவன் தனித்தவன். லா ஷரீக லஹு, அவனுக்கு இணை துணை கிடையாது. லஹுல் முல்க், ஆட்சி அவனுக்கே உரியது. வலஹுல் ஹம்த், புகழ் அனைத்தும் அவனுக்கே உரியது. வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர், அனைத்து பொருள்கள் மீதும் அவன் பேராற்றல் உள்ளவனாக இருக்கின்றான். கதீருக்கு என்ன அர்த்தம்? பேராற்றல் உடையவன். அர்ஹம், கதீருக்கு என்ன அர்த்தமா? பேராற்றல் உடையவன். அல்லாஹ் அனைத்து பொருள்கள் மீதும் பேராற்றல் உள்ளவனாக இருக்கின்றான். ரப்பி, என் இறைவா. ரப்புக்கு என்ன அர்த்தம்? ரப்புக்கு என்ன அர்த்தமா? என் இறைவா. அஸ்அலுக, உன்னிடம் நான் கேட்கிறேன். நூஹ், அஸ்அலுக்கு என்ன அர்த்தமா? உன்னிடம் நான் கேட்கிறேன். ஹைர மா ஃபி ஹாதிஹில் லைலத்தி, இந்த இரவில் இருக்கக்கூடிய நலவை நன்மையை உன்னிடத்தில் நான் கேட்கிறேன். வ ஹைர மா பஅதஹா, இதற்கு பின்னால் இருக்கக்கூடிய, இந்த இரவுக்கு பின்னால் இருக்கக்கூடிய நலவையும் நான் என்ன செய்கிறேன்? உன்னிடத்தில் கேட்கிறேன். வ அஊது பிக, மேலும் உன்னிடம் நான் பாதுகாப்பு தேடுகிறேன். மின் ஷர்ரி மா ஃபி ஹாதிஹில் லைலத்தி, இந்த இரவில் இருக்கக்கூடிய தீங்கிலிருந்து பாதுகாப்பு தேடுகிறேன். வ மா பஅதஹா, அதற்கு பிறகு உள்ள தீங்கையும் உன்னிடத்தில் நான் பாதுகாப்பு தேடுகிறேன். ரப்பி என் இறைவா, அஊது பிக்க உன்னிடத்தில் நான் பாதுகாப்பு தேடுகிறேன். மினல் கசலி, சோம்பேறித்தனத்திலிருந்து பாதுகாப்பு தேடுகிறேன். ஒரு மனிதனை முன்னேற விடாமல் தடுப்பது எது? சோம்பேறித்தனம். சோம்பேறித்தனத்திலிருந்து நபி அவர்கள் காலை மாலை நேரத்தில் பாதுகாப்பு தேடி இருக்கிறாங்க. நம்ம பாதுகாப்பு தேடணும். இப்ராஹிம் புரியுதுங்களாமா? சோம்பேறித்தனம் வரனாலதான் கேமு, போனு, இதர விஷயங்களை பார்க்க சொல்றது. சோம்பேறித்தனம் இல்லைன்னு சொன்னா குர்ஆன் ஓதுவோம், நல்ல விஷயங்களை படிப்போம், நல்லதை செய்வோம். அதனாலதான் நபி அவர்கள் சோம்பேறித்தனத்திலிருந்து பாதுகாப்பு தேட கற்றுத்தர்றாங்க. ரப்பி என் இறைவா, அஊது பிக்க உன்னிடத்தில் நான் பாதுகாப்பு தேடுகிறேன். மினல் கசலி, கசலுக்கு என்ன அர்த்தம்? முஹ்சின், கசலுக்கு என்ன அர்த்தமா? சோம்பேறித்தனம். சொல்லுங்க, சோம்பேறித்தனத்திலிருந்து பாதுகாப்பு தேடுகிறேன். வசூஇல் கிபரி, பெரிய வயதில் ஏற்படக்கூடிய தீங்கிலிருந்து பாதுகாப்பு தேடுகிறேன். நல்லா கவனிங்க, இன்னைக்கெல்லாம் நீங்க இளைஞர்களா இருக்கிறீங்க, துடிப்பான சிறுவர்களா இருக்கிறீங்க. ஆனா வயோதிகமாக ஆக உடலில் பலவீனங்கள் ஏற்படும், மறதி ஏற்படும், சில குறைகள் நமக்கு ஏற்படும். எனவே இப்படியான வயோதிக காலகட்டத்தில் ஏற்படக்கூடிய தீங்கிலிருந்து நபி அவர்கள் பாதுகாப்பு தேட கற்றுத்தர்றாங்க. வசூஇல் கிபரி, பெரிய வயதில் ஏற்படக்கூடிய தீங்கிலிருந்து நான் பாதுகாப்பு தேடுகிறேன். தேடுறீங்களாமா? நீங்க பாதுகாப்பு தேடணுமா? இன்னைக்கு இளைஞனாக இருக்கும்போது நல்ல துடிப்பான ஆரோக்கியமான நிலையை அல்லாஹ் கொடுத்திருக்கின்றான். வயோதிகமாகும் போது நிறைய குறைகள் நமக்கு ஏற்படும், நிறைய பாதிப்புகள் ஏற்படும். அதிலிருந்து பாதுகாப்பு தேடினால் அல்லாஹ் நிச்சயமா பாதுகாத்து விடுவார். ரப்பிய இறைவா, அஊது பிக்க உன்னிடத்தில் நான் பாதுகாப்பு தேடுகிறேன். மின் அஸாபின் ஃபின்னார், நரகத்தில் உள்ள வேதனையிலிருந்து தண்டனையிலிருந்து நான் பாதுகாப்பு தேடுகிறேன். வ அஸாபின் ஃபில் கப்ர், மண்ணறையில் உள்ள தண்டனையிலிருந்து வேதனையிலிருந்து நான் பாதுகாப்பு தேடுகிறேன் என்பதாக அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மாலை பொழுதை அடையும் போது ஓதக்கூடியவர்களாக சொல்லக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள். வ இதா அஸ்பஹ, காலை பொழுதை அடைந்து விட்டால் கால ஸாலிக ஐதன், இதே போலவே நபி அவர்கள் கூறுவார்கள். அம்சைனா என்ற இடங்களில் அஸ்பஹ்னா, நாங்கள் காலை பொழுதை அடைந்தோம். வ அஸ்பஹல் முல்கு லில்லாஹ், காலையில் ஆட்சி அதிகாரம் அல்லாஹ்விற்கே உரியது. ஆட்சி அதிகாரம் யாருக்கு உரியது? அல்லாஹ்விற்கே உரியது. இன்னொரு ரிவாயத்தில் அல்லாஹும் அல்லாஹுவே இன்னி அஊது பிக மினல் கசல், சோம்பேறித்தனத்திலிருந்து உன்னிடத்தில் நான் பாதுகாப்பு தேடுகிறேன். வல் ஹரம், முதுமையில் ஏற்படக்கூடிய மறதி, முதுமை வயோதிகத்தில் ஏற்படக்கூடிய புத்தி பேதலித்த நிலை, இவற்றிலிருந்து நான் பாதுகாப்பு தேடுகிறேன். வசூஇல் கிபர், பெரிய வயதில் ஏற்படக்கூடிய தீங்கிலிருந்து நான் பாதுகாப்பு தேடுகிறேன். வஃபித்னத்தி துன்யா, இந்த உலகத்தினுடைய சோதனையிலிருந்து நான் பாதுகாப்பு தேடுகிறேன். வஅதாபில் கப்ர், மன்னரையின் வேதனை தண்டனையிலிருந்து நான் பாதுகாப்பு தேடுகிறேன். மற்றொரு அறிவிப்பில் வமின் சூஇல் கிபர் அவில் குஃபுர், பெரிய வயதில் ஏற்படக்கூடிய தீங்கிலிருந்தும் அல்லது இறை நிராகரிப்பு நிராகரிப்பு செயலிலிருந்தும் நான் பாதுகாப்பு தேடுகிறேன் என்ற வாசகம் இடம்பெறுகின்றன. இன்ஷா அல்லாஹ் இவற்றையெல்லாம் காலையில மாலையில ஓதலாமா? இன்ஷா அல்லாஹ் நாளை வகுப்பில் இரண்டாவது அதுக்கார நம்ம பார்க்கலாம். சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.